So இந்த தமிழ் எடிஷன் கோல்ட் அப்படிங்கிற இந்த புக்கை வந்து நம்ம மாதவன் சார் அவர் கையால திரும்பி இன்னைக்கு ரீலான்ச் பண்றாரு.
Sir, one second, sir.
So much.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் ஃபேமிலியோட சேர்றது எனக்கு மிகவும் பெருமை. பல வருஷமா என்னோட பிராண்டா இருக்கிறாரு. சாரை பார்த்தா வந்து எனக்கு வந்து சந்தோஷமாவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு, லேசா பொறாமையாகவும் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த வயசுல தன்னோட குழந்தைங்களோட இவ்வளவு சந்தோஷமா ஒரு கூட்டு குடும்பமா அவர் இருக்கிறாரு. அவங்க குழந்தைங்க எல்லா ஜான், எல்லா பாய்ஸும் சேர்ந்து they just adore him. And இந்த மரியாதை, இந்த நட்பு கிடைக்கிறது தான் எல்லாத்துக்குமே பெரிய வெல்த் அப்படின்னு நான் சொல்றேன். அண்ட் இந்த புக்கை படிக்கும்போது நான் மிரண்டுட்டேன். Because இவர் வந்து சாதிச்சது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு வீடியோவே.
We are super excited. நம்மளுடைய செகண்ட் ஷோரூம் கோயம்புத்தூர்ல ஓபன் ஆகுதுல, அதை விட சூப்பர் எக்ஸைட்டட் உங்களை, because இங்க இருக்க எல்லாத்தோடையுமே ஹார்ட் பிரேக்கர் நீங்க. ஸோ நீங்க வந்ததுல எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Madhavan for being here today, your kindness, support, and your presence joined us today. And the journey started with 3 years with Madhavan. It was a wonderful journey we had. We have almost opened more than 20 showrooms been with us, and we have almost done our dad's second book, which is in Tamil, has been launched today. So we thank Madhavan from our heart that you have been associated with us for this 20 years. Thank you.
இவ்வளவு பெரிய பொக்கிஷமான தங்க குவியலை புத்திசாலித்தனத்துக்கு பேர் போன விஷயம் உருவாக்கியுள்ளது. இருந்து கற்றுக்கொண்ட முதல் நகைகளை உருவாக்குபவர்களின் மேன்மை. அவர் ஆலுக்காஸை ஒரு சர்வதேச
Please give a big hand of applause and welcome this wonderful managing director and chairman of Jos Alukkas. So already பாத்தீங்க அப்படின்னா பிரஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. So நம்ம இங்க கோல்ட், எவ்ரிபடி, எத்தனை அடிகள், எத்தனை விஷயத்தை கடந்து வந்தா மட்டும்தான் கோல்டு கோல்டா இருக்க முடியும். ஸோ நம்ம ஜோஸ் சாரோட லைஃப் ஹிஸ்டரி அப்படிதான். அது புக்கு நம்ம படிச்சோம்னா தெரியும். நிறைய கஷ்டங்கள் தாண்டி வந்து அவர் இன்னைக்கு ஒரு சாம்ராஜ்யம் அமைச்சிருக்காரு. அது மூணு இளவரசர்கள் இருக்காங்க. நம்ம வர்கீஸ் ஆலுக்கா, பால் ஆலுக்கா அண்ட் ஜான் ஆலுக்கா சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட ஷோரூம்ஸ் உங்களுக்கே தெரியும், த்ரூ வந்து அவங்க லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர் மக்களுக்கு ரெண்டாவது ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுடைய ஒப்பணக்கார வீதியில இன்னைக்கு அவங்க.
மாதவன் சாரை பத்தி சொல்ல வேண்டியதில்லை, என்னோட பிரதர் தான். As you said, my brother told me all innovation part and all. Anyway, we have a success going on. This is our Coimbatore second showroom. Everyone, I thank you for coming for that book launch in Tamil. Thank you. Thank you very much.
Thank you, Madhavan, for coming for the inauguration of that book launch. And we are very happy that you are being here.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் பிராண்டோட சேர்ந்து கிட்டத்தட்ட 3 வருஷமா இந்த பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமா இவங்க அதை நடத்துறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லயும் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த கடையை திறந்து நடத்துறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு மலபார்ல வந்து கோல்டு வச்சு ஆல் ஓவர் the world இவ்வளவு பெரிய ஒரு and என்ன சொல்றது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிசினஸ் திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 80 வருஷம் ஆச்சு. 80 இயர்ஸுக்கும் அவர் அந்த விஷன் வச்சிருந்தாரு, which was amazing. And துபாயும் சரி, மிடில் ஈஸ்டும் சரி, எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி இந்த இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். கோயம்புத்தூர்ல இது ரெண்டாவது showroom for Jos Alukkas. I'm congratulating John, Paul and Varghese, all of you all, all the very best, and I'm so proud and happy to be the brand ambassador.
Thank you, thank you.
Thank you.
Thank you, thank you.
நன்றி.
Coimbatore வந்து ஜிடி நாயுடு பத்தி.
ஆமா, இப்போதைக்கு ரொம்ப பெருமையா நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி ஒரு படம் பண்றதுல எனக்கு ரொம்ப பெருமை. ஷூட்டிங் கோயம்புத்தூர்ல நடந்துருக்கு. கிட்டத்தட்ட 40 நாள் ஷூட்டிங். ஸோ அதை முடிச்சுட்டு ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஃபிலிம் பண்றதா இருக்கு.
என்னங்க
ஃபிலிம் ஆக்டர் ஃபிலிம் பண்றதா இருக்கு.
பண்ணிட்டு இருக்கேன். அதான் அவருக்கு
சார், இந்த கோல்டு கதை வந்து உங்களோட ஓன் ப்ராடக்ட்.
வர மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் அது பேசுறோம், நல்ல ஐடியாவா இருக்கு. நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அதை வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
பொலிட்டிக்கல் ஐடியா இருக்கு?
இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
கரூர் சம்பவம் பத்தி ஏதாச்சும்?
அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம். இன்னைக்கு இவங்க இவ்வளவு காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணிருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசணும். நன்றிங்க.